வணக்கம் சுட்டி குழந்தைகளே, நான் சிகாமணி. இன்னைக்கு நம்ம Akbar Birbal கதை கேட்க போறோம். கதையோட தலைப்பு சாதுரியமான பீர்பல். ஒரு நாள் பணக்கார வியாபாரி ஒருத்தன் அறிவாளியான பீர்பல் கிட்ட வந்தான். அவன் பீர்பல் கிட்ட, என் வீட்டுல 7 வேலையாட்கள் இருக்காங்க. அவங்கள ஒருத்தன் என்னுடைய விலை மதிப்பற்ற முத்துக்களோட பைய திருடி இருக்கான். தயவு செஞ்சு அந்த திருடனை நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு கேட்டான். அதனால பீர்பல் அந்த பணக்காரருடைய வீட்டுக்கு போனாரு. அங்குள்ள வேலையாட்கள் அத்தனை பேரையும் ஒரு அறைக்குள்ள கூப்பிட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குச்சிய கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, இது எல்லாம் மந்திர குச்சிகள். இப்போ இந்த குச்சிகள் அனைத்தும் சரிசமமான அளவுல தான் இருக்கு. இத உங்க கூட நீங்க வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்க இதை என்கிட்ட திருப்பி கொடுங்க. திருடன் இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தா அவனோட குச்சி மட்டும் நாளைக்கு ஒரு அங்குலம் வளர்ந்துடும் அப்படின்னு பீர்பல் சொன்னாரு. முத்துக்கள் நிரம்பிய பைய திருடுன அந்த வேலைக்காரனுக்கு மட்டும் இந்த வார்த்தைகளை கேட்டு பயம் வந்துருச்சு. அந்த வேலைக்காரன் யோசிச்சான், என் குச்சியில ஒரு அங்குலத்தை நான் வெட்டிட்டேன்னா நாளைக்கு நான் பிடிபடவே மாட்டேன். ஒரு அங்குலம் மட்டும் குறைவா இருக்கிற மாதிரி அந்த குச்சியை வெட்டி குறைச்சான். அடுத்த நாள் பீர்பல் வேலையாட்கள் கிட்ட இருந்து குச்சிகளை திரும்பி வாங்கினாரு. ஒரு வேலைக்காரரோட குச்சி மட்டும் ஒரு அங்குலம் குறைஞ்சு இருக்கிறத பார்த்து பீர்பல் அவனை சுட்டி காட்டி, இவன் தான் திருடன் அப்படின்னு சொன்னாரு. வேலைக்காரன் அவன் செஞ்ச தவற ஒத்துக்கிட்டான். திருடிய பைய திரும்பி கொடுத்தான். அவனுக்கு சிறைவாசமும் கிடைச்சது. சுட்டி குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி இந்த கதைக்கான நீதிய கமெண்ட் பண்ணுங்க. குழந்தைகளே, உங்கள் நாள் என்றும் இனிமையுடன் அமைய இன்னொரு நீதி கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுவது உங்கள் சிகாமணி.